மாணவ செல்வங்களை வஞ்சிக்கும் நீட் தேர்வை கண்டித்தும் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்த இந்தியா ஒன்றிய பாஜகவின் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையும் கண்டித்தும் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றது. இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீட் தேர்வை கண்டித்தும் ஒன்றிய அரசின் தமிழ்நாட்டு மீது காட்டியுள்ள இந்த மாற்றாந்தாய் மன மனப்பான்மையை கண்டித்தும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாஜக பொறுத்தவரைக்கும் மக்களை திசை திருப்புற விதமா அவங்க இன்ஃபேக்ட் சில இடங்களை பொறுத்தவரைக்கும் பொய்ய சொல்றாங்க, பொய்யான தரவுல கொடுக்குறாங்க. ஆனா அவங்க நாடாளுமன்றத்தில் அவங்க நீங்க பட்ஜெட் இதை நீங்க விரிவா நீங்க எடுத்து பார்க்கும், அதனால தான் எங்களை போன்ற அரசியல் இயக்கங்கள் இதை விரிவா நாங்க சொல்றோம், நாங்க ஜனங்கிட்ட போய் சொல்றோம் எந்த மாதிரி பாஜக அரசு நம்மளை வந்து ஏமாத்துது அப்படின்னு சொல்றோம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி சோசியல் மீடியாலும் சரி பல்வேறு இடங்கள்ல பொறுத்த வரைக்கும் பாஜக தமிழ்நாட்டுக்கு புறக்கணிக்கல, எல்லா மாநிலங்களும் ஒரு மாதிரி தான் நாங்க பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன் நான், பாஜக கூட்டணியில் இருக்க முக்கியமான தலைவர் அன்பு சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சில வாரங்களுக்கு முன்பு என்ன சொன்னார் அவரு? நீங்க தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தொகுதியோட எங்களை ஜெயிக்க வைக்கல, அதனால நீங்க எப்படி ஒன்றிய அரசு நீங்க எந்த உதவி நீங்க எதிர்பார்க்கறீங்க, எதிர்பார்க்க முடியும், ஒருபோதும் அது நடக்காது அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தார். அதை குறிப்பிட்டு கூட நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அது உங்க கூட்டணியின் முக்கியமான தலைவர் திரு சகோதரர் அன்புமணி ராமதாஸ் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு, இப்ப அது மாதிரி தான் நீங்க வந்து தமிழ்நாட்டு ஒரு சீட்டு கூட நீங்க ஜெயிக்க வைக்கல, நாங்க வந்து மகாத்மா மகாத்மாவையும் பேரறிஞர் அண்ணாவையும் நாங்க பின்பற்றோம், நாங்க பாபா சாஹேப் அம்பேத்கருடைய போதனைகளை நாங்க பின்பற்றோம், வீர் சவார்கர் கோட்சேயோடைய இதை நாங்க பின்பற்றது இல்ல, மதவாத அரசியலை நாங்க தமிழ்நாட்டு மக்கள் நம்புறது இல்ல, நீ பிரிவினை அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறது இல்ல, அந்த காரணத்துக்காண்டி தான் தமிழ்நாட்டை நீங்க புறக்கணிக்கிறீங்களாங்கிறது சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அதை சொன்னதை வச்சு நாங்க இன்னைக்கு கேட்டுறேன், நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கேட்டுறேன். நான். தமிழ் இருக்கு, ஆங்கிலம் இருக்கு, சரி வடநாட்டுல இருந்து சில பேர் வர்றாங்க, நம்ம ஆங்கிலம் தமிழ் தெரியாதவங்களுக்கு சரி ஹிந்தி இருக்கு, சரி இருக்கு. ஆனா சமஸ்கிருதத்துக்கு என்ன அவசியம்? மொத்தம் நம்மளுடைய நம்முடைய இந்திய நாட்டிலேயே மொத்தம் சமஸ்கிருதம் தெரிஞ்ச பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க. அந்த ஆயிரம் பேர் தான் இருப்பாங்க. இது வந்து தேவையான தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்குறதுக்காண்டி தான். இப்போ நம்ம சமஸ்கிருதம் அதை வச்ச பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் நம்ம எல்லாம் வந்து அதை கண்டிச்சு பேசுறோம். உடனே அதை எடுத்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சோசியல் மீடியால வட இந்தியால அதை பரப்புறாங்க. அதாவது இந்திய தமிழ் அதாவது தமிழகத்தை சார்ந்தவர்கள் இவங்க இந்துக்களுக்கு எதிரிகள், ஏன்னா வந்து உடனே மதத்துக்குள்ள போயிடுறாங்க. அது இது ஒரு மதவாத அரசியலுக்குள்ள போறதுக்காண்டி தான் அங்க சமஸ்கிருதத்தை வச்சிருக்க, தேவையில்லாத விஷயம் அது. மதத்தால ஜாதியால பிரிக்கிறாங்க, மதத்தால பாஜக பிரிக்குது. இப்ப தமிழ்நாட்டையே மூணா பிரிக்கணுங்கிறதுக்காண்டி அவரு பாஜகவுடைய ஒரு நிர்வாகி சொல்லியிருக்கிறாரு. இது அவங்களுடைய பிரிவினை அரசியல், அவர் மேல தப்பு கிடையாது. அவர் சேர்ந்த கட்சி அப்படி நல்லா தான் இருந்தாரு. அண்ணன் கே பி ராமலிங்கம் வந்து நல்ல ஒரு அரசியல்வாதி, நான் மதிக்கின்ற அரசியல்வாதி, எங்க தலைவர் வைகோட நல்ல நட்புறவு கொண்டவர். ஆனால் அவர் சேர்ந்த இடம் அப்படி. பாஜக கிட்ட சேர்ந்தீங்கன்னா அவங்க மத அரசியல் செய்யறவங்க, பிரிவினை அரசியல் செய்யறவங்க, அவர் அப்படிதான் பேசுவார். மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம் அது. இங்க திருச்சியில பொறுத்த வரைக்கும் இங்க மெட்ரோ ரயில் திட்டம் இதை வந்து ஏற்கனவே அவங்க எல்லாமே அனலைஸ் பண்ணி செஞ்சு இந்த திட்டத்தை ஓகே பண்ணியிருந்தாங்க. திருச்சிக்கு உண்டான அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை பத்தி எந்தவித அறிவிப்பும் கிடையாது. அதே போல மதுரை, கோவை அல்லது அங்க இருக்கிற ரயில்வே மெட்ரோ திட்டத்துக்கு எந்த அறிவிப்பும் கிடையாது. சென்னையில் இருக்கிற மெட்ரோவின் செகண்ட் செகண்ட் ஃபேஸ் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் கோடி திட்டம் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு கடுமையான நிதி நெருக்கு நெருக்கடியிலையும் கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றிய அரசு இதுவரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கல. அது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தெரியும் உங்களுக்கு போன போன வருஷம் சென்னையில் நடந்த அந்த அந்த வெள்ள பாதிப்பு, தென் மாவட்டம் குறிப்பா தூத்துக்குடியில் நடந்த வெள்ள பாதிப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி நம்ம தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கு ஒரு ஆனா வந்து ஒன்றிய அரசு ஒதுக்கியது கிட்டத்தட்ட வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான். அதுவும் எப்படி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தோட தலையீட்டு தலையீட்டு பிறகு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு கோரிக்கை விடுச்சிருக்காங்க. தயவு செய்து அதுக்கு ஏதாவது நீங்க பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் சொற்பமா ஒரு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி கொடுத்திருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு இதே போன்ற வெள்ள ஆபத்துகள் பேரிடர்கள் நடக்கும்போது ஆயிரக்கணக்கான கோடியை கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் நான் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நீங்க முக்கியமான இங்க தஞ்சாவூர்ல இருந்து புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை வழியாக இங்க மதுரைக்கு போற அந்த புதிய ரயில் திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலயே அந்த திட்டத்தை ஓகே பண்ணிட்டாங்க. பண்ணி அதுக்கு உண்டான அந்த ரயில்வேயுடைய அதிகார ஏடு பிங்க் புட்டிங் பிங்க் புக்குன்னு சொல்லுவாங்க, அதுலயும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது வரைக்கும் அதுல இருந்தது. ஆனா அந்த திட்டத்தை பத்தி போடல. கிட்டத்தட்ட ஒன்பதுக்கும் மேற்பட்ட ரயில் திட்டங்கள், புதிய ரயில் பாதை திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அதை சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் அதை நிறைவேற்றலைங்கிறதா எங்களுடைய இது. பல்வேறு விஷயங்கள் நீங்க சென்னைக்கு சென்னைக்கு உங்களுக்கு தெரியும், சென்னைக்கு போறவங்களுக்கு தெரியும் உங்க கடுமையான போக்குவரத்து நெரிசல். அதை தவிர்க்கிறதுக்காண்டி தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டுக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஸ் வே பாலம் அதையே வந்து நம்ம கோரிக்கை, தமிழ்நாட்டுடைய அரசோட கோரிக்கை, முதலமைச்சருடைய கோரிக்கை, அதுக்கும் பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்ல எந்த வித மென்ஷனும் கிடையாது. இதனால் பல்வேறு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதே வேளையில் நீட்டை பொறுத்த வரைக்கும் நீட் வந்து தகுதியின் அடிப்படை கிடையாது நம்ம சொல்லி தமிழ்நாடு சொல்லிட்டு இருந்தது. இன்னைக்கு இந்தியாவில் இருக்க பிற மாநிலங்களும் அதை சொல்றாங்க. ஏன்னா நீட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு கொஸ்டின் பேப்பர் லீக்ஸா இருக்கட்டும், அந்த கிரேஸ் பாக்ஸ் இதா இருக்கட்டும், இன்னைக்கு பல்வேறு கிட்டத்தட்ட சிபிஐ முதற்கொண்டு பல்வேறு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க, பல பேர் மேல பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் வந்து நீட்டு தகுதி நீட்டை பத்தி நீட்டுக்கு எதிரான ஒரு குரல் மாதிரி இன்னைக்கு மேற்கு வங்காளத்துல வங்காளத்துல அந்த முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் மம்தா பானர்ஜிகள் அவங்க நீட் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. பிற மாநிலங்களுடைய முதலமைச்சர் இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. அந்த